ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லா
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பாலியல் வழக்குகளை விசாரிக்க ஏழு சிறப்பு கோர்ட்டுகள் அமைக்கப்படும், முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பு. சட்டசபையில் கவர்னர் உரை மீதான விவாதத்தில் பதிலளித்து பேசிய முதல்வர் ஸ்டாலின் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டார்.
பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்ற வழக்குகளை விசாரிக்க மதுரை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, சென்னை மற்றும் சென்னையின் சுற்றுப்புற பகுதிகளில் ஏழு தனி சிறப்பு நீதிமன்றங்கள் புதுசாக அமைக்கப்படும். இத்தகைய குற்றங்கள் தொடர்பான வழக்குகளை விரைந்து முடிக்க மாவட்டந்தோறும் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் சிறப்பு குழு அமைக்கப்படும். பாலியல் குற்றங்களில் தண்டனை பெற்று சிறையில் இருக்கிற கைதிகளுக்கு முன்விடுதலை கிடைக்காத வகையில் தமிழ்நாடு சிறைத்துறை விதிகள் திருத்தம் செய்யப்படும். இரண்டாவது அறிவிப்பு, மாநிலத்தின் நகர்ப்புற உள்ளாட்சி உள்ளாட்சி அமைப்புகளை ஒட்டி இருக்கக்கூடிய கிராமங்களும் மிக விரைவாக வளர்ச்சி அடைந்து வரு வரக்கூடிய காரணத்தினால பல்வேறு மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சி அமைப்புகளின் சாலைகள் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளன. புதிய மாநகராட்சிகள், நகராட்சிகள் உதயமாகி இருக்கின்றன. இந்த நகரங்களில் வாழும் மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவு செய்யக்கூடிய வகையில் இந்த அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாட்டில் உள்ள சென்னை, மதுரை, கோவை உள்ளிட்ட பல்வேறு மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகள், பேரூராட்சிகளின் புதிய சாலைகள் அமைத்திடவும், பழுதடைந்த சாலைகளை சீரமைத்து புதுப்பித்திடவும், குடிநீர் மற்றும் பாதாள சாக்கடைகளால் சேதப்படுத்தப்பட்டுள்ள சாலைகளை சீரமைத்திடவும் வரும் ஆண்டுகளில் மூவாயிரத்து எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நகர்ப்புற சாலை பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு இந்த மாமன்றத்திற்கு அறிவிக்கிறேன். மூன்றாவது அறிவிப்பு, பல்வேறு கோரிக்கைகளை ஏற்று மக்களுக்கான போக்குவரத்து வசதியை மேம்படுத்த வரும் ஆண்டில் மூவாயிரம் புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்யப்பட்டு பயன்பாட்டுக்கு விரைந்து கொண்டு வரப்படும். நான்காவது அறிவிப்பு, இந்த அரசு பதவி பதவியேற்ற பின் ஏழை எளிய பட்டியலின மக்களுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு மனைகள் வரன்முறைப்படுத்தி இ பட்டா வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விதமாக கையகப்படுத்தப்பட்ட நிலத்தினை சீர் செய்தும் புதிதாக நிலங்களை கையகப்படுத்தியும் ஒரு லட்சம் வீட்டுமனை பட்டாக்கள் அவர்களுக்கு வழங்கப்படும்.
தமிழகம் வளர்வதை கவர்னரால் ஜீரணிக்க முடியவில்லை, முதல்வர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. தமிழக சட்டசபையின் ஆறாம் நாள் கூட்டம் இன்று நடந்தது. கவர்னர் உரை மீதான விவாதத்தின் மீது முதல்வர் ஸ்டாலின் பேசினார்.
இந்த சட்டமன்றமும் ஆளுநரை பொறுத்தவரை சில ஆண்டு காலமாக விசித்திரமான காட்சிகளைத்தான் காண்கிறது. மாண்புமிகு ஆளுநர் வருகிறார், உரையாற்ற வருகிறார், ஆனால் உரையாற்றாமலே போய்விடுகிறார். அதனால தான் ஆளுநரின் செயல்பாடுகளை நான் சிறுபிள்ளைத்தனமானது என்று சொன்னேன். அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு நூற்றி எழுபத்தி ஆறு வரையறுத்துள்ள அடிப்படையில் ஆண்டின் தொடக்கத்தில் சட்டமன்றத்தில் ஆளுநர் உரையாற்றணும். அரசால் தயாரித்து வழங்கப்படுகிற உரையை அப்படியே வாசினிக்க வாசிக்கணும் என்பதுதான் நடைமுறை மரபு. ஆனால் திட்டமிட்டு விதிமீறல் செய்வதில் தான் ஆளுநர் குறியாக இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இப்போது இருக்கும் ஆளுநர் புதிய ஆளுநராக நியமிக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இதே ஆளுநர் தன்னுடைய முதல் உரையை முழுமையாக வாசித்தார், எதையும் மாற்றலை. ஆனால் இந்த மூன்றாண்டு காலமாக என்னென்ன அபத்தமான காரணங்களை எல்லாம் சொல்லி படிக்கிறதை தவிர்த்தார்னு அவையில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றாக தெரியும். பேரவை தொடங்கும் போது தமிழ்தாய் வாழ்த்து பாடுறதும், அவை நடவடிக்கைகள் முடியும் போது நாட்டுப்பண் ஒலிக்கிறதும் தான் காலங்காலமாக பின்பற்றக்கூடிய மரபு. இந்த விளக்கத்தை சொன்ன பிறகும் அவர் உரையாற்ற மறுக்கிறார், தவிர்க்கிறார். தமிழ்நாடு வளர்ந்து வர்றதை அவரால் ஜீரணிக்க முடியலைங்கிறது தான் நான் நினைக்கிறேன். என் தலைமையிலான அரசில் காவல்துறை சுதந்திரமாக செயல்படுகிறது. ரவுடி விஷயத்தில் ஈடுபடுகிறவங்களை தயவு தாட்சணம் பார்க்காம நடவடிக்கை எடுத்து வருது. இதனால் கொலைகள், ரவுடி சம்மந்தப்பட்ட கொலை சம்பவங்கள் மற்றும் ரவுடிகள் தொடர்புடைய சாதிய கொலை சம்பவங்கள் குறைஞ்சிருக்கு. எங்கும் அமைதி நிலைநாட்டப்பட்டு வருது. குற்றம் பெருமளவு தடுக்கப்பட்டிருக்கு. மீறி குற்றம் நடந்தால் உடனடியாக குற்றவாளி கைது செய்யப்படுகிறார். எந்த குற்றவாளியும் யாரும் காப்பாற்றுறதில்லை. உரிய தண்டனை, கடுமையான தண்டனை பெற்றுத்தரப்பட்டிருக்கு. யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதில் யாருக்கும் எந்த சலுகையும் கிடையாது. பெரும்பாலான கொலைகள் குடும்ப பிரச்சனை, காதல் விவகாரம், பணம் கொடுக்கல் வாங்கல், நில பிரச்சனை, தனிப்பட்ட முன்விரோதம், வாய் தகராறு போன்ற காரணங்களுக்காகவே நடந்திருக்கு. அரசியல் காரணங்கள், சாதிய கொலைகள், மத ரீதியான கொலைகள், ரவுடி கொலைகள் திமுக ஆட்சியில் முறையிலே கிள்ளீரைப்பட்டு குறைக்கப்பட்டிருக்கு. இந்தியாவிலேயே பாதுகாப்பு மிக்க முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு விளங்குவது என்பது இந்த பேரவைக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
எதிர்கட்சி அதிமுக சார்பில் கருப்பு சட்டை அணிந்து வந்தப்போ எனக்கு கோபமெல்லாம் வரல, சிரிப்பு தான் வந்துச்சு. இப்படியாவது கருப்பு சட்டை போடுகிற போடுறாங்களான்னு மகிழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டேன். கருப்பு சட்டை போட்டு விட்டு அது உங்கள் உரிமை, அதில் நான் தலையிட விரும்பலை. என்னுடைய கேள்வியெல்லாம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில சட்டமன்றத்தை மதிக்காமல் ஒரு ஆளுநர் நடந்துக்கிறார், அவரை கண்டித்து கருப்பு சட்டை அணியும் துணிச்சல் உங்களுக்கே இல்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி.
பக்தர்கள் சாபம் பெற்றவருக்கு கடவுள் அருள் புரிய மாட்டார், பார்க்கவே பரிதாபமா இருக்கு. பாஜ மாநில தலைவர் அண்ணாமலையின் அறிக்கை. திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் சொர்க்கவாசல் தரிசனம் செய்ய ஏராளமான பக்தர்கள் கட்டணம் செலுத்தி காத்துக் கொண்டிருந்தனர். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு குடும்பத்தினருடன் வந்ததால் பக்தர்களை கோயிலுக்குள் விடாமல் தடுத்திருக்கின்றனர். குறிப்பாக பக்தர்களை விரட்டிவிட்டு உள்ளே சென்றிருக்கிறார். அமைச்சர் சேகர் பாபுவின் குடும்பம் சொர்க்கவாசல் செல்வதற்காக பக்தர்களை அனுமதிக்காமல் அதிகார துஷ்பிரயோகம் செய்துள்ளதை வன்மையாக கண்டிக்கிறேன். அனைத்துக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. அமைச்சர் சேகர் பாபு அந்த எல்லையை மீறி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். பக்தர்களின் வெறுப்பு, கோபம், சாபத்தை பெறும் வகையில் நடந்து கொண்டு ரங்கநாதர் அருள் புரிவார் என்று நம்பும் அமைச்சரை பார்த்தால் பரிதாபம்தான் வருகிறது என்று அண்ணாமலை கூறியுள்ளார்.
பொங்கல் விடுமுறையால் விமான கட்டணம் விர். தைப்பொங்கல் பண்டிகை வரும் பதினான்காம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. பொங்கலுடன் இணைந்த மூன்று நாட்கள் விடுமுறை மட்டுமின்றி பொங்கல் பண்டிகையை கொண்டாட சொந்த ஊர்களுக்கு செல்ல வசதியாக ஜனவரி பதினேழாம் தேதியும் அரசு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆறு நாட்கள் தொடர் விடுமுறை கிடைப்பதால் வெளியூர் செல்லக்கூடியவர்கள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இந்நிலையில் பொங்கல் பண்டிகை மற்றும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு விமானங்களின் கட்டணம் ஆறு மடங்கு அளவிற்கு அதிகரித்துள்ளது. சென்னையிலிருந்து மதுரைக்கு வழக்கமான விமான கட்டணம் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ரூபாயிலிருந்து பதினேழாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாயாக உயர்ந்துள்ளது. சென்னையிலிருந்து திருச்சிக்கு வழக்கமான விமான கட்டணம் இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்று ஒன்பதில் இருந்து பதினான்காயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஏழு ரூபாயாக உயர்ந்துள்ளது. சென்னையிலிருந்து கோவைக்கு வழக்கமான விமான கட்டணம் மூன்றாயிரத்து நானூற்று எண்பத்தி ஐந்து ரூபாயிலிருந்து பதினாறாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஏழு ரூபாயாக உயர்ந்துள்ளது. சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு வழக்கமான விமான கட்டணம் நான்காயிரத்து நூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாயிலிருந்து பனிரெண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஆறு ரூபாயாக உயர்ந்துள்ளது. சென்னையிலிருந்து திருவனந்தபுரத்திற்கு வழக்கமான கட்டணம் மூன்றாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஆறு ரூபாயிலிருந்து பதினேழாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஒரு ரூபாயாக உயர்ந்துள்ளது. சென்னையிலிருந்து சேலத்துக்கு வழக்கமான கட்டணம் இரண்டாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாயிலிருந்து ஒன்பதாயிரத்து ஐநூற்று எழுபத்தொன்பது ரூபாயாக உயர்ந்துள்ளது.
விஜயகாந்தின் தீவிர விசுவாசி, திமுக வேட்பாளரின் பின்னணி. யார் இந்த சந்திரகுமார்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலின் போது திமுக கூட்டணி சார்பில் ஈரோடு தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் திருமகன் ஈவேரா போட்டியிட்டு வென்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று துவக்கத்தில் உடல் நலக்குறைவால் காலமானார். அதே ஆண்டில் வந்த இடைத்தேர்தலில் திருமகன் தந்தையும் மூத்த காங்கிரஸ் தலைவருமான ஈ வே கே எஸ் இளங்கோவன் போட்டியிட்டு வென்றார். கடந்த ஆண்டு இறுதியில் அவரும் உடல்நலக்குறைவால் காலமானார். இப்போது ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு மீண்டும் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முறை திமுக வேட்பாளரை களமிறக்க அனுமதிக்க வேண்டும் என்று கூட்டணி கட்சியான காங்கிரசிடம் திமுக தலைவர் ஸ்டாலின் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஸ்டாலின் விருப்பத்தை ஏற்று ஈரோடு கிழக்கு தொகுதியை திமுகவுக்கு விட்டுக் கொடுப்பதாக நேற்றிரவு காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அறிவித்தார். சூட்டோடு சூடாக இன்று காலை தங்கள் வேட்பாளரை திமுக அறிவித்துள்ளது. ஈரோடு கிழக்கில் வி சி சந்திரகுமார் போட்டியிடுவார் என்று ஸ்டாலின் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்தார். இவர் திமுகவின் கொள்கை பரப்பு இணை செயலாளராக உள்ளார். சந்திரகுமார் எம் ஏ படித்தவர். ஜவுளி மொத்த வியாபாரம் செய்து வருகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் திமுக வார்டு பிரதிநிதியாக இருந்தார். விஜயகாந்த் ரசிகர் மன்ற மாவட்ட தலைவராகவும் பதவி வகித்தார். பின்னர் விஜயகாந்த் தேமுதிகவை துவங்கியதும் அந்த கட்சியில் சந்திரகுமார் சேர்ந்தார். அவருக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பதவி கிடைத்தது. இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு தேர்தலில் இதே ஈரோடு கிழக்கு தொகுதியில் தேமுதிக சார்பில் களமிறங்கிய சந்திரகுமார் வெற்றி பெற்று எம் எல் ஏ ஆனார். விஜயகாந்தின் தீவிர விசுவாசியாக இருந்தார் சந்திரகுமார். சட்டசபையில் விஜயகாந்த் ஜெயலலிதா நேருக்கு நேர் மோதிய போது பின்னால் இருந்து கொந்தளித்தவர் இவர். இரண்டாயிரத்து பதினாறு தேர்தலில் தேமுதிக எடுத்த கூட்டணி நிலைப்பாடு காரணமாக அதிருப்தியில் கட்சியில் இருந்து வெளியேறி மக்கள் தேமுதிக என்ற அமைப்பை துவங்கினார். பின்னர் திமுக கூட்டணியில் சேர்ந்து உதயசூரியன் சின்னத்தில் ஈரோடு கிழக்கில் போட்டியிட்டார். அதிமுக வேட்பாளர் தென்னரசுவிடம் தோல்வியடைந்தார். அதே ஆண்டில் திமுகவில் சேர்ந்து கொண்டார். அவருக்கு கொள்கை பரப்பு மாநில இணை செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. ஆர் கே நகர் இடைத்தேர்தலின் போது பகுதி பொறுப்பாளராகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் சேலம் தொகுதி பொறுப்பாளராகவும் அவரை திமுக நியமித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான குமாரபாளையம் தொகுதி பொறுப்பாளராகவும் சந்திரகுமார் உள்ளார். இந்த நிலையில்தான் அவரை ஈரோடு கிழக்கு தொகுதி வேட்பாளராக திமுக களமிறக்கியிருக்கிறது. இன்றும் நாளையும் வேட்புமனு தாக்கல் கிடையாது. எனவே திங்கட்கிழமை சந்திரகுமார் வேட்புமனு தாக்கல் செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே? திமுகவுக்கு விஜய் டெடிகேட் செய்த பாடல். நீட் தேர்வு விலக்கு விவகாரத்தில் ஓட்டு போட்ட மக்களை திமுக அரசு ஏமாற்றிவிட்டதாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம், அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்று நம்ப வைத்தார்கள். இப்போது நீட் தேர்வை ரத்து செய்யும் அதிகாரம் மத்திய அரசுக்குத்தான் இருக்கிறது என கூறி ஏமாற்றுகிறார்கள். எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே என்ற பாடல் இப்போதைய ஆட்சியாளர்களுக்கு பொருத்தமாக இருக்கிறது. தேர்தலில் போலி வாக்குறுதிகள் கொடுத்து மக்களை நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டும், ஆட்சிக்கு வந்த பின் மீண்டும் மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பது அவர்களின் எண்ணம். எந்த பொய்யையும் சொல்லி தமிழக மக்களை ஏமாற்றிவிடலாம் என்ற எண்ணம் இனிவரும் காலத்தில் ஈடேறப் போவதில்லை என்று விஜய் தெரிவித்துள்ளார்.
திருப்பதியில் தீர்த்தவாரி புனித நீராடிய பக்தர்கள். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வைகுண்ட துவாதசியையொட்டி திருமலை தெப்பக்குளத்தில் சக்கரத்தாழ்வாருக்கு பால், தயிர், தேன், இளநீர் உள்ளிட்ட திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து சக்கரத்தாழ்வார் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடந்தது. தெப்பக்குளத்தில் திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடினர். புஷ்ப அலங்காரத்தில் பல்லக்கில் எழுந்தருளிய சக்கரத்தாழ்வாரை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.